ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி டொமேட்டோ சாஸ் தான் பண்ணுறேன். இதில் நான் வந்து ஆல்ரெடி தக்காளியை வேக வச்சு அதுக்கப்புறமா அதோட தொலி எடுத்ததுக்கு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இதை அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை 2 ஸ்பூன் சர்க்கரை 1/2 கிலோ தக்காளிக்கு. அதுக்கப்புறமா இது மெல்ட் ஆகட்டும் கொஞ்சம். இது கூடவே ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூனு, தண்ணி இல்லாமல் ட்ரை ஆனால் தான் லாஸ்ட்டு வந்து வினிகர் எங்கிட்ட இல்லை, அதனால் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன் 1 டீஸ்பூனு. இது கூடவே கொஞ்சம் சர்க்கரையும் இது உப்பும் போட்டுக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கணும். தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனால் தான் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். ரெடி ஆகிடுச்சு சாஸு. இதையை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாஸு சூப்பராக கிடச்சிருச்சு. பாருங்கள், நான் நல்லா ட்ரை ஆக்கி எடுத்து வச்சிட்டேன். ரொம்ப கெட்டு போகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ஓனாக வந்து வீட்லேயே சொந்தமாக செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நல்லா சாஸ் கிடைக்கும். மேகி நூடுல்ஸுக்கு அதுக்கப்புறமா இப்போ எம்டியாக மேகி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக அதை தேவைப்படும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க சாப்பிட்லாம்.